ரசனையால் தமிழ் திரையுலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இப்போ நாம இந்த பகுதியில் அடுத்ததாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் எஸ்.ஏ. அர்ஜுனோட படைப்பில் மிர்ச்சி Shiva வோட நடிப்பில் இன்னைக்கு திரையரங்கத்துக்கு வந்திருக்கக்கூடிய சூதுகவும் பாகம் 2 படத்தினோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மழை சும்மா வெளுத்து வாங்குது. இந்த வீடியோவை நீங்கள் எங்கே இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது, எந்த ஊர் அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லலாம். சும்மா ஒரு நாலேஜுக்கு தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக, வேறு ஒன்றும் இல்லை. அண்ட் இப்போ நாம் இந்த படத்தினோட கதைக்கு வருவோம். இந்த படம் வந்து போன பாகத்தில் karunakaran வந்து கொள்ளையடிச்ச பணத்தை கொடுத்து ஒரு அரசியல் கட்சியில் சேருவார். இந்த பாகத்தில் karunakaran அந்த கட்சியில் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கார்.
ஏற்றுக்க கூடாது, நான் ஏற்றுக்க மாட்டேனே.
இந்த கட்சியோட நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர் வந்து அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இதுக்கப்புறமா அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. மக்கள் செல்வாக்குள்ள ஒரு மனுஷனே கட்சி விட்டு வெளியே போயிட்டாரு, நாம் இந்த கட்சியை வச்சு எப்படி நடத்த முடியும், எப்படி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கிற நம்ம karunakaran ஒரு ஐடியா சொல்கிறாரு. நான் வந்து இந்த கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உண்டியல் கொடுத்து பிச்சை எடுத்துகிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த கட்சிக்கு நான் வந்த பிறகு இந்த கட்சியினோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 60,000 கோடி இருக்கு. இந்த பணத்தை நாம மக்களுக்கு ஓட்டுக்கு லஞ்சமாக கொடுத்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பணத்தை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஐடியாவும் அவரே
கூமுட்டை.
சொல்றாரு. ஒரு மெக்சிகன் வங்கியோட டைப் வச்சுக்கிட்டு முக்கியமான அந்த பண தகவல்கள் எல்லாம் ஒரு டேப்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. பட் அந்த டேபு ஒரு இடத்துல காணாம போயிருது. ஓப்பன் பண்ணா இன்னொரு பக்கம் நம்ம கதாநாயகன் மிர்ச்சி Shiva, அவர் வந்து குரு அப்படிங்கிற பேர்ல நடிச்சிருக்காரு. இவருக்கு வந்து ஒரு விசித்திரமான நோய் இருக்கும். அந்த நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சுன்னா அவர் சரக்கு அடிக்கலைன்னா பார்க்குற எல்லாமே அவருக்கு பாம்பா தெரியும். சரக்கு அடிச்ச பிறகுதான் அதெல்லாம் தெளிஞ்சு ஒரு நிதானத்துக்கு வருவார். பொதுவாக சரக்கு அடிச்சா நிதானம் தவறுவாங்க. இந்த படத்தில் நம்ம கதாநாயகன் சரக்கு அடிச்சாதான் நிதானத்துக்கே வராரு. ஸோ இதுக்கப்புறம் கருணாகரனுக்கும் கதாநாயகனுக்கும் எப்படி லிங்க் ஆச்சு, இந்த கதையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அந்த 60,000 கோடி என்னதான் ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய ஒட்டு மொத்த கதையுமே. நாம அவ்வப்போது சொல்லுவோம், தமிழ் திரையுலகத்துக்கு இந்த ரெண்டாம் பாகம் அப்படிங்கிறது செட் ஆகல, தயவுசெய்து அதை விட்டு தொலைங்கடா, மக்களை இம்சை பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி எல்லா விமர்சனத்திலையும் சொல்லுவோம். ஸோ இந்த படத்துக்காவது அந்த டயலாக் நம்ம சொல்லாமல் இருக்கலாமே நினைச்சா கேரமும் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆயிடுச்சு. ஏறத்தாழ இந்த படமும் ரெண்டாம் பாகம் அப்படிங்கிறதுனால சுத்தமாக செட் ஆகாத படம் தான் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். இந்த படத்தினுடைய பிரச்சனை அப்படின்னா, மிர்ச்சி Shiva வுக்கு வந்து சரியாக நடிக்க தெரியாது. பிளாட் ஃபேஸு, சிங்கிள் வேரியண்ட்லேயே நடிப்பார், வேரியண்ட் ஆஃப் ஃபேஸ் ரிடக்ஷன்ஸ் அவரால் பண்ண முடியாது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். சரி, அவருக்கு நடிக்க தெரியாதுங்கிறது ஒரு பக்கம் விடும், டைரக்டருக்கு படம் எடுக்கவே தெரியலன்னு தான் நாம் இந்த படத்தை பார்க்கும்போது சொல்லி
திருப்பி வரமாட்டேன் சார்.
இந்த ஒரே ஒரு வாட்டி எனக்கு
பாட்டு ஒன்று நம்ம பார்த்தோம்னா அதில் வந்து சரணமே இல்லாமல் பல்லவியிலே வச்சு பாட்டு போட்டாங்க. அதே பட்டி தொட்டியெல்லாம் மனுஷங்களை பாடாப்படுத்தி ரொம்ப பிரபலம் அடைஞ்சது.
படத்தையெல்லாம் பார்த்துட்டு டிவி சீரியலை பார்த்தா மனுஷன் சாகாம என்ன பண்ணுவான்? சரி விடு.
விஜய் சேதுபதிக்கும் அந்த படத்தில் ஒரு லைஃப் கொடுத்தது. அது இல்லாமல் பாபி சிம்ஹா இன்னும் பல பேர் அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா நடிச்சிருந்தாங்க. படம் ரொம்ப பிரபலமாக ஓடிச்சு. பட் அந்த தாக்கத்தை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கும் போது அந்த படம் கொடுத்த தாக்கத்தில் பாதியாவது இந்த படத்தில் கொடுக்கணும் இல்லையா? அதுதான் சுத்தமாக இல்லாமல் பண்ணி வச்சிருக்காங்க.
ஐயோ சாமி.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு சூது கவ்வும் அப்படின்னு பேர் வச்சதை விட இந்த பைத்தியம் உங்களை கவ்வும் அப்படின்னு பேர் வச்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா படத்தை பார்க்க போற
எப்படி? வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா?
நீங்க பைத்தியம் பிடிக்காம வெளியே வந்தீங்கனாலே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு நிறைய கேடுகிட்ட ரொம்ப கன்றாவியான விஷயத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பொதுவாக காமெடி படங்களை நம்மளால லாஜிக் எதிர்பார்க்க முடியாது. ஸோ லாஜிக் இல்லைன்னா மசுராச்சியா பார்க்குற காமெடி காண்டேத்தாமல் இருக்கணும் இல்லையா? காசு கொடுத்து பார்க்க போகிற மனுஷங்களை காமெடிங்கிற பேரில் ஃபுல்லாக காண்டாக்கி தான் அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு படத்தில் நிறைய எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயங்கள் இருக்குது.
என்னடா நாங்களாம் நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு?
உதாரணத்துக்கு போன பாகத்தில் ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் வருவார், நமக்கு தெரியும். அந்த போலீஸ்காரர் இந்த படத்துலையும் வராரு. எப்படி எம்எஸ் பாஸ்கர் வந்து அவர் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல் இருப்பார். அவரை கூப்பிட்டு துப்பாக்கியை கொடுத்து என்ன பண்ணுவே தெரியாது, அந்த கும்பலை போட்டு தள்ளுன்னு அனுப்புறாரு. அவர் என்னென்ன 7 குண்டு இருக்கிற துப்பாக்கியை வச்சு 700 ரவுண்டு சுடுறாரு.
டானா ட்ரெய்லரை பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு நம்பிட்டான் போல.
தக்காளி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன்டா சூது கவ்வும் அப்படிங்கிறது இப்போ ஏற்பட்ட படம், அந்த படத்தை இப்படி கொண்டு வந்து பைத்தியக்காரத்தனமாக பாடா படுத்தி வச்சிருக்கீங்களாடா அப்படிங்கிறதா நம்ம வந்து இந்த படத்தை பார்க்கும்போது கேட்க தோணுச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் அந்த படத்தில் அம்மு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து விஜய் சேதுபதி கூட யாராவது அவரோட நிழலா ஷேடோவா அவர் மனசுக்குள்ள என்ன இருக்கோ அது பேசும். பட் இந்த படத்துல அதே கேரக்டர் கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வராங்க. பட் அது எப்படி கொண்டு வராங்கன்னா அந்த கேரக்டருக்கு இந்த வேலையும் இல்லாமல் பண்ணி வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் karunakaran உக்கு ஓரளவுக்கு நல்லாவே ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம்எஸ் பாஸ்கருக்கும் ஓரளவுக்கு ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. கதையின்படி பார்க்க போனால் Shiva கதாநாயகன் இல்லை, karunakaran தான் கதாநாயகன் அப்படிங்கிற மாதிரி படத்தை பார்க்குற நமக்கு தோணுச்சு.
டேய் வால்டரே, கொஞ்ச நேரம் சும்மா இருடா. ஏன்டா ஆட்டையை கலைக்கிற?
அதேமாரி Shiva வோட நடிப்பு ஓரளவுக்கு நல்லா இருந்தாலுமே, அதாவது டிஃப்ரெண்ட்டான ஃபேஸ் வேரியன்ட் கொடுத்து அவர் நடிக்கலைனாலுமே பெரும்பாலான இடத்துல அவர் அடிக்கிற காமெடி கலாய் ஓரளவுக்கு, அவர் அடிக்கிற அந்த காமெடி கலாய் ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலுமே ஏனைய கதாபாத்திரங்கள் வரக்கூடிய எந்த ஒரு காமெடி காட்சிகளும் பெருசாக ஜொலிக்கலை. படத்தோட நம்மளால் கனெக்ட் ஆக முடியல. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அந்த சூது கவ்வும் ஒன்றுக்கும் இதுக்கும் ஒரு லிங்க் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக்காக ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அவன் அப்படியானா, இவன் இப்படியானா, ஒருத்தன் வந்து என்கிட்ட நடிக்க வந்தான், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. பட் சொல்லக்கூடிய அதாவது அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருக்கக்கூடிய காட்சிகள் போட்டு காட்டுறாங்க பத்தியா, அது நல்லா இருக்கு. ஆனால் அது நீங்களே இந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் எதுவுமே செட் ஆகலை, எதோடையும் நம்மளால் கனெக்ட் ஆக முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு படத்தில் நிறைய மோசமான விஷயங்கள் இருந்தது. ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போனால் பேக்ரவுண்ட் மியூசிக் ஏதோ கொஞ்சம் நல்லா இருந்தது. அதேமாதிரி மிர்சி Shiva வோட காமெடி ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. அதே மாதிரி karunakaran ஓட நடிப்பு நல்லா இருந்தது.
மற்றபடி எந்த கதாபாத்திரம் நடித்த நடிப்புமே நமக்கு சுத்தமாக செட் ஆகல. ரொம்ப கன்றாவியாக கேவலமாக எரிச்சலூட்டும் விதமாக தான் இருந்தது. அதுவும் காமெடியெல்லாம் எந்த இடத்துலையும் நம்மளால் கனெக்ட் ஆக முடியாத அளவுக்கு இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இருந்தது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு பாகம் வருது, அது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய படம் கொஞ்சமாவது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தணும். இது முழுக்க முழுக்க ஒரு நல்ல தாக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா நீ.
ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து வச்சு செய்ய செய்ய செய்யு செஞ்சுட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்குமே வந்து படம் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ஏதோ கொடுக்குற காசுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே டோட்டலாக படத்தை குப்பையாக்கி வச்சிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூது கவ்வும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இதை சூது கவ்வும் அப்படின்னு இந்த படத்துக்கு பேர் வச்சதோட பைத்தியங்கள் உங்களை கவ்வும் அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம்.
எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
முதல் பாகத்துடைய மதிப்பும் மரியாதையும் இந்த பாகம் டோட்டலாக கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிடுச்சு அப்படின்னு தான் நாம சொல்லி ஆகணும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இந்த படத்தை போய் பாருங்க. பார்த்துட்டு நான் காண்டான மாதிரி நீங்களும் காண்டானீங்களா இல்லை உங்களுக்கு கச்சிதமாக இருந்ததா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.